இப்போ இங்க எல்லாருக்கும் நான் நான் இங்கே வந்துட்டேன் என் வாழ்க்கை பத்தி என்ன பண்ணிட்டு இருந்தேன் இருந்திருப்பீங்க நிறைய பேர் எங்கதுவா செஞ்சிருப்பீங்க கரெக்டான ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி என்னட்டு இருக்கேன் பாருங்க இங்க வந்து பேசிட்டு இருக்கேன் எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதுக்கு முன்னாடி நான் வெளியில போயிட்டு இருக்கும் போது உமதோட் லேடிஸ் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா பாப்பாங்க எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ரசூலல்லாம் சொல்லலாம் உண்மைத்தையும் எனக்கு எவ்வளவு கீழே எவ்வளோ பாக்குறாங்க நான் எப்படி போய் என்கிட்ட வார்த்தை இல்லை என் மனசுல இப்போ நான் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கு ஆனா பேசிட்டே இருக்கணும் இங்க நின்னுட்டு எழுதிட்டு இருக்க முடியாது

எனக்கு சொல்லி கொடுக்கிறது அந்த மாதிரி உஸ்தாசா உஸ்தாத் எல்லாமே இல்ல இருந்தாலும் சுத்தமாய மத பத்தி தெரியாத ஆள் கூட நான் கிடையாது ஒரு இதுல இருந்த சின்ன வயசு சரியா நாலு பேர் சொல்லிட்டாங்க அழகா இருக்கீங்க நாங்க நடிக்க ஆகலமா அந்த மாதிரி எல்லார விஷயங்கள் நிறைய இருந்தது அத எல்லாரும் இருக்கும் போது நான் செஞ்சேன் தப்பு ஆனா நமக்கு நம்ம நமக்குள்ள ஒரு பித்ரா இருக்கும்ல ஒரு இன்பில் பித்ரா அல்லா சுபான எல்லார்கிட்ட கொடுத்திருக்காங்க அந்த பித்ரா வச்சுட்டு இட் வாஸ் அது கண்டினியூஸ் ஒரு ரிமைண்டர் இருந்தது நான் எப்பவுமே உங்க மாதிரி எல்லாரும் அழகான முஸ்லிமா சராத்தா என் மனசுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் கடந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறது டைம்ல இவங்க எல்லாரும் எப்படி பர்தாவோட இருப்பாங்க நாங்க எல்லாரும் இங்க அங்க போறது நாங்க எப்பவுமே அப்படி இருக்க முடியாது நாங்க ஜீன்ஸ் மினி ஸ்கர்ட் அதெல்லாம் போட்டு ஆடுறவங்க நமக்கு எல்லாரும் கீழே பாப்பாங்க அது கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த டைம் எனக்கு கொஞ்சம் அந்த அன்போட யாராவது சொல்லிட்டு குடுத்துட்டு இருந்தா இருக்கலாம் நான் சீக்கிரமா இருப்பேன் பரவாயில்ல கதர் எல்லாம் மாஷா இப்போ எடுக்கணாங்க அப்போதான் அந்த மாறுதல் வரும் எல்லாரும் போவேன் பப்ளிக் பிளேஸ்க்கு போவேன் நம்ம முஸ்லிம்ஸ் கூட வருவாங்க போட்டோ எடுப்பாங்க ஆட்டோகிராப் எடுப்பாங்க ஆனா அதிகமா அந்த படத்தோட இருக்கிறாங்க முஸ்லிம்ஸ்ல இப்போ நான் எப்படி நின்னுட்டு இருக்கேன் அந்த மாதிரி முஸ்லிம்ஸ் எனக்கு போவா தான் ஏன்னா தெரியும் எந்த மதத்துல பொறந்த அங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு பாத்துட்டு இருந்தாங்க ஆனா எனக்கு இப்போ அதே உண்மத்துல இருந்து அல்லா சுபானவத்தால எவ்வளவு அன்ப கொடுத்துட்டு இருக்காங்க எனக்கு அது ரொம்ப ரொம்ப எமோஷனலா இருக்கு அது எனக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கு சோ உங்க எல்லாருக்கும் மனசோட மிக்க மிக்க நன்றி இந்த அனுபவ கொடுக்கிறதுக்கு. Thank you so very much. and all subhanallah bless each and everybody of you. and to you sir, நீங்க இந்த எவ்ளோ பெரிய ஒரு விஷயம் பண்ணி கேங்க இந்த உமத்துக்கு ஆக okay இவங்களோட வாழ்க்கைய இங்களோட வாழ்ற போறது போலங்க கேக்கفن எல்லாரோட வாழ்க்கைய మార్றதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வதால உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இருக்காங்க. so may allah subhanallah bless you immensely. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய வர்க்க கொடுக்குணும்.